எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயனில் தொண்ணூற்றி ஒன்பதாவது குறளில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது அந்நிலையை இந்நிலையில் அடைதல் அப்படின்னு அவங்க தலைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மும்மை தரும் வினைகள் மூளாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே யாம் அப்படின்னு குறள் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன பொருள் அப்படின்னா, அந்த வினைகள் இருக்கு இல்லையா, அது வந்து இம்மை அம்மை மறுமை என்னும் மூவகை பயனையும் அவை தருவன. இப்போ நம்ம செய்த வினைகள் எல்லாமே நமக்கு இம்மை அம்மை மறுமை அப்படிங்கிற மூன்று வகை அல்லது மூவகை பயனையும் தருவன. அவ்வினைகள் உயர்ந்த ஞானமுடையவரிடத்தில் மூண்டு வளர்தல் இல்லை. அப்போ அந்த வினைகள் வந்து உயர்ந்த ஞானமுடையவர்களிடத்தில் அல்லது ஞானிகர்களிடத்தில் அது வந்து மூண்டு வளர்றது கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவருக்கு வந்து உடம்பு நீங்கிய பின் எய்தும் அந்த பேரின்ப நுகர்ச்சியாகிய அந்த பரமுக்தி நிலை வந்து இவ்வுடம்பு உள்ள இப்பொழுதே உண்டாவதாகும். அப்போ இங்கே என்ன சொன்னாங்க, வினைகள் வந்து உயர்ந்த ஞானமுடையவரிடத்தில் இது வந்து மூண்டு வளராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த உடம்பு நீங்கிய பிறகு எய்தக்கூடிய அந்த பேரின்ப நுகர்ச்சியாகிய அந்த பரமுக்தி நிலையை இந்த உடம்பு உள்ள பொழுதே அவ இப்பொழுதே அவங்களுக்கு வந்து உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஜீவன் முக்தர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த உடம்பு உள்ள பொழுதே அவங்க அந்த பரமுக்தியை அடைகிறாங்க. பரமுக்தின்னு அதுக்கு வந்து பேர் இல்லாட்டா கூட அந்த பேரின்ப நுகர்ச்சியாகி அந்த பரமுக்தியை அவங்க அடைகிறாங்க. இறந்த பிறகு உள்ள, அதாவது உடலை விட்ட பிறகு அவங்க அடையக்கூடிய அந்த பேரின்ப நுகர்ச்சிக்கும் பரமுக்தி நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே பரமுக்தி நிலையை அவங்க உடம்பு உள்ள போதே இந்த ஞானியர்கள் அடைகிறாங்க அல்லது ஜீவன் முக்தர்கள் அடைகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இந்த உடம்போடு மும்மை அப்படின்னா என்ன? இப்போ ஒன்று மூணு சொன்னாங்க இல்லையா, மும்மைனா என்ன, அப்புறம் வந்து இம்மைனா என்ன, அம்மைனா என்ன அப்படிலாம் சொல்லியிருக்காங்கல்ல. அப்படின்னா என்னங்கிறத நம்ம பார்ப்போம். மும்மை அப்படின்னு சொன்னோம், அதாவது மு மும்மை அப்படின்னு வருது இல்லையா, மும்மை தரும் வினைகள் மூலாவாம் மூதறிவாருக்கு அம்மையும் இம்மையே யாம் அப்படின்னு வந்து சொன்னாங்கல்ல. அப்படின்னா மும்மைனா இந்த உடம்போடு உலகில் வாழும் நிலையாகிய இந்த இம்மை, அதாவது உடம்போடு உலகில் வாழும் நிலையாகிய இம்மை. இம்மைனா இந்த உலகத்தில் இப்போ நம்ம வாழ்கிறது, உடம்போட உலகத்தில் வாழக்கூடிய அந்த நிலை, அந்த இம்மை. இறந்த பின் சொர்க்கம் நரகம் ஆகிய உலகங்களில் உலகங்களில் செல்லும் நிலையாகிய அம்மை. இப்போ அம்மை அப்படின்னா இறந்த பிறகு இந்த சொர்க்கம் நரகத்துக்கெல்லாம் நம்ம போவோம்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த உலகங்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய நிலைக்கு பேர் அம்மை. மீள இந்நிலத்தில் பிறக்கும் நிலையாகிய மறுமை. அப்போ மீண்டும் நம்ம வினைக்கு ஏற்ற மாதிரி நம்ம மா மாந்தர்கள் வந்து இந்த உலகத்தில் பிறப்பாங்க இல்லையா, அந்த நிலத்தில் வந்து பிறக்காங்க இல்லையா, அதுக்கு பேர் மறுமை. அப்போது இந்த மூன்று பயனையுமே, அதாவது மும்மைன்னு சொல்லும்போது இம்மை அம்மை மறுமை அப்படிங்கிற மூன்று வகையான அந்த மூன்று வகை இந்த பயனை அல்லது மூவகை பயனையும் வந்து தரும் என்னது இந்த வினைகள். சரிங்களா?
அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யார்? நம்போல் நம் நம்போல்வார்க்கு தரக்கூடிய அந்த வினைகள். சரிங்களா? நம்மளை மாதிரி உள்ள ஆட்களுக்கு இந்த வினையினுடைய பயன் அப்படிங்கிறது மும்மையிலும் நமக்கு வரும். அதாவது இந்த உலகத்தில் இந்த உடம்போடு வாழக்கூடிய இந்த நிலையாகிய இந்த இந்த வாழ வாழும் நிலையாகிய இம்மை இந்த உலகத்திலையும், இறந்த பிறகு சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற இந்த உலகத்தில் செல்லக்கூடிய நிலையாகிய அம்மையிலும், திரும்பவும் மீள பிறக்கும் இல்லையா அந்த உலகத்தில், அந்த மறுமை அப்படிங்கிற மூவகையிலையுமே நமக்கு வந்து மூவகை நிலையிலையும் நாம் செஞ்ச வினை இருக்கும் இல்லையா, அதனுடைய பயன் வந்து நம்மளை போல உள்ளவங்களுக்கு அது வந்து அந்த வினையினுடைய பயனை மூணு உல மூணு நிலைகள்லையும் தரும். ஆனால் அதே நேரத்தில் உயர்ந்த ஞானம் உடையவரிடத்துல இந்த வினைகள் வந்து வளர மாட்டா. அவர்களுக்கு ஏ உடம்பு நீங்கிய பின் எய்தும் அந்த பேரின்ப நிலையாக பரமுக்தி நிலை இந்த உடம்பு உள்ள இப்பொழுதே அவங்களுக்கு வந்து உண்டாகும். ஏன்னா இந்த ஜீவன் முக்தர்கள் அல்லது நிட்டை கூடல் அப்படின்னாலே இந்த உடம்பு உள்ள போதே அந்த பேரின்ப மாகிய அந்த ஒரு பரமுக்தி நிலையை அவங்க அடையிறாங்க. இந்த நிலை இந்த உடம்பு உள்ள போதே அவங்க அடைய அடையிறாங்க. அவங்க தான் ஞானிகள். அப்போ அப்படிப்பட்ட ஞானிகளுக்கு இந்த வினைகள் ஒன்றும் செய்யாது. சரிங்களா? நமக்கு தான் இந்த மும்மையிலும் நமக்கு வந்து பயனை வந்து வினைக்கு வினையினுடைய பயனை கொடுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ முகந்து வந்த வினை தம் பயனை தந்து முடிவெய்தும் வரையில் இவ்வுடம்போடு இவ்வுலகில் வாழும் நிலை இம்மை எனப்படும். அப்போ இம்மைன்னா என்ன? நாம் கொண்டு வந்த வினை அல்லது பிராரப்த வினை இருக்கு இல்லையா, அது தம்முடைய பயனை தந்து முடிவெய்தும் வரையில் அது வந்து தன்னுடைய பயனை நமக்கு கொடுக்கும் இல்லையா. பிராரப்த வினைன்னு நம்ம எடுத்துகிட்டு வரோம் இந்த உலகத்துக்கு, அந்த வினையினுடைய பயனை அது தந்து முடிக்கிற வர இவ்வுடம்போடு இவ்வுலகில் வாழும் நிலை வந்து நமக்கு இருக்கும். சரிங்களா? அப்போ அப்படி அதாவது முகந்து வந்த வினை தம் பயணத்தை பயனை பயனை தந்து முடிவெய்தும் வரையில் இவ்வுடம்போடு இவ்வுலகில் வாழும் நிலைக்கு பேரு இம்மை. அடுத்தது, இறந்த பின் வேறுடல் கொண்டு சொர்க்கம் நரகம் ஆகிய உலகங்களில் சென்று வினைக்கு ஏற்றபடி அங்குள்ள இன்பத் துன்பங்களை அனுபவிக்கும் நிலை அம்மை எனப்படும். அப்போ இறந்த பிறகு வேற உடல் எடுக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே நம்ம பிராரப்த வினையை வந்து அனுபவிச்சு முடிஞ்ச உடனே இந்த தூள உடல் இங்கே போயிடும் இல்லையா? இறந்த பிறகு தூள உடல் போயிடும். ஆனால் சூக்கும உடலோடு தான் அது வந்து மேல உலகங்களுக்கு போகுது. அப்படி போகும்போது இந்த சொர்க்கம் நரகம் அப்படிங்கிற அந்த உலகத்துக்கும் போய் அந்த வினைக்கு ஏற்றபடி அங்குள்ள இன்ப துன்பங்களையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு அது வேற உடல் எடுக்குது. அது வந்து நமக்கு சிவஞான போதத்தில் இருக்குது. அப்போ நம்ம வரும்போது நம்ம அதை பார்க்கலாம். எந்தெந்த லோகத்துக்கு போகும்போது, சொர்க்கத்துக்கு போகும்போது அது எந்த உடல் எடுக்கு, நரகத்துக்கு போகும்போது எந்த உடல் எடுக்கு, எல்லாமே சிவஞான போதத்தில் இருக்குது. நம்ம அந்த நேரம் பார்க்கலாம். அப்போ இறந்த பிறகு வேறுடல் கொண்டு சொர்க்கம் நரகம் ஆகிய உலகங்களில் சென்று வினைக்கு ஏற்றபடி அங்குள்ள இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் நிலை அம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அதுக்கு பிறகு அவ்வாறு அனுபவித்த பின் எஞ்சியுள்ள வினைக்கு ஏற்ப மீதி இருக்கக்கூடிய வினை இருக்கும் இல்லையா, அந்த வினைக்கு ஏற்ப மீளவும் இந்நிலத்தில் வந்து பிறக்கும் நிலை மறுமை.
சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய வினையை நம்ம வந்து பயனை அடையிறதுக்காக இந்த நிலத்தில் மீண்டும் வந்து பிறக்கக்கூடிய அந்த நிலைக்கு பேர் மறுமை அப்படின்னு மூன்றையும் விளக்கியிருக்காங்க. இம்மைனா என்ன, அம்மைனா என்ன, மறுமைனா என்னன்னு. சரிங்களா? அது வந்து இன்னொரு இடத்துலையும் கூட அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஒரு பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. துறக்கப்படாத உடலை துறந்து வெண்தூதுவரோடு இறப்பன், இறந்தால் இரு விசும்பு ஏறுவன், ஏறி வந்து பிறப்பன், பிறந்தால் பிறையணி வார்சடை பிஞ் பிஞ்சகன் பேர் மறப்பன் கொலோ என்று என் உள்ளம் கிடந்து மருகிடுமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பாட்டை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து இம்மை, அம்மை, மறுமை ஆகிய மூன்றும் ஒருவாறு இங்கே வந்து கூறப்பட்டுள்ளதை நம்ம வந்து தெரியலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இம்மூவகை பயனையும் தருவன இவ் மூவகை பயனையும் தருவனவாகிய வினைகள் உடம்பின் மேல் பற்றுடையாருக்கே மூளும். அப்போ அந்த உடம்பு மேலே யாருக்கெல்லாம் பற்று இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த மூவகை பயன், இந்த வினையினுடைய பயனே வந்து அந்த வினையின் வந்து பயனை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அவர் உணர்வையே தா அதாவது என்ன சொல்கிறாங்க, மூவகை பயனையும் தருவனவாகிய வினைகள், இப்போ மூன்று வகையான வினை வினைகள் மூவகை பயனை தருது இல்லையா? இம்மையில் தருது, அம்மையில் தருது, மறுமையில் தருது. அப்போ அந்த மூவகை பயனையும் தருவனவாகிய வினைகள் வந்து உடம்பின் மேல் பற்றுடையாருக்கே அது மூளும். அவர் உணர்விலே அவர் உணர்வையே தாக்கும். அப்போ சீவ ஆனால் இது வந்து நமக்கு தான் நமக்கு தான் உடம்பின் மேலே நமக்கு பற்று இருக்குது, எல்லா பற்றும் இருக்குது. இப்போ நமக்கு தான் இந்த மூவகை வினையுமே இந்த மாதிரி நமக்கு ப அந்த பயனை வந்து கொடுக்குது. ஆனால் அதே நேரத்தில் சீவன் முக்தராகிய சீவ சிவஞானிகளுக்கு வந்து உடலின் கண் அவங்களுக்கு பற்று இல்லாதனால வினைகள் வந்து மூழ்வது இல்லை. அதே மாதிரி அவர் உணர்வை வேறுபடுத்துவது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அவர் நுகரும் சிவானந்த அந்த நுகர்ச்சிக்கும் தடை இல்லை. அது பற்றியே அம்மையும் இம்மையேயாம் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து கூறுறாங்க. இப்போ அவங்கள பொறுத்தவரை அவங்களுக்கு இந்த உடல் பற்று, உலகப்பற்று, பொருள் பற்று, உறவு பற்று எந்த பற்றுமே அவங்களுக்கு இல்லை இல்லையா? உடல் பற்றும் இல்லை. ஏன்னா நம்ம அந்த நோயாக தானே நம்ம முக்கால்வாசி அனுபவிக்கிறோம் நம்முடைய வினையை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த உடல் பற்று இல்லை, உலகப்பற்று இல்லை, எந்த மாயையும் இல்லை, பாசப்பற்று இல்லை, பொருட்பற்று இல்லை, உறவு பற்று இல்லை, எந்த விதமான பற்றும் அவங்களுக்கு இல்லாதனால இந்த வினை அவங்களுக்கு வந்து அவங்கள தாக்காது, அல்லது வினை வந்து அவங்கள வந்து மூழ்வது இல்லை, வினைகள் வந்து மூழ்வது இல்லை, அவங்களுடைய உணர்வையும் அது வேறுபடுத்தாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இந்த சிவத்தோடு கலந்து அந்த பரமுக்தி நிலையில் சிவ அனுபவத்தை, இந்த பேரின்பத்தை அனுபவித்து கொண்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு இன்பத்தை, அந்த நுகர்ச்சிக்கும் எந்த தடையும் கிடையாது. ஏன்னா வினையே இல்லை, எந்த தடையும் இல்லை. அது பற்றியே அம்மையும் இம்மையே யாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஆசிரியர் வந்து சொல்கிறாங்க. அப்போ அம்மை என்பதற்கு வேறு உலகங்களில் செல்லும் நிலை என்று மேலே பொருள் சொன்னாங்க இல்லையா? அம்மை அப்படின்னா இறந்த பிறகு, இந்த இந்த உடல் விட்ட பிறகு அந்த இற அந்த சொர்க்கம் நரகத்துக்கு போகும் இல்லையா, அந்த உலகங்களுக்கு போகிறது தான் அம்மை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுவே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அச்சொல்லுக்குரிய நேரான பொருள். சரிங்களா? அதான் நேரான பொருள். ஆயினும் அம்மையும் இம்மையேயாம் அப்படிங்கிற அந்த தொடரில் அந்த ஒரு இல்லை அந்த சென்டென்ஸில் வந்து அம்மை அப்படிங்கிறது வேறு ஒரு உலகங்களில் செல்லு நிலையை குறிக்காமல் இந்த பரமுக்தி நிலையை குறிக்கிற வகையில் இது வந்து இங்கு ஆளப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல இந்த பாட்டில் வந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இந்த அம்மை அப்படிங்கிறத இந்த வந்து பரமுக்தி நிலையை குறிப்பதாக இங்கே வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அம்மை என்பது வேறு உலகங்களில் செல்லும் நிலையை குறிக்காமல் பரமுக்தி நிலையை குறிக்கும் வகையில் ஆளப்பட்டுள்ளது. இம்மை என்பது ஜீவன் முக்தி நிலையை குறிப்பதாகும். அப்போ இந்த ஜீவன் முக்தி நிலை இருக்கு இல்லையா, அதை குறிப்பது தான் இம்மை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ இந்த உடம்போடு இருக்கும்போதே அவங்க அந்த பரவசத்தில் தான் இருக்காங்க, அந்த சிவத்தினுடைய பேரின்பத்தால் தான் நுகர்ந்து கொண்டு தான் அவங்க இருக்கிறாங்க இல்லையா? அதனால் இம்மை. நமக்கெல்லாம் இம்மை அப்படின்னு சொல்லுவோம். இந்த உலகத்தில் உடம்போட நம்ம வாழ்ந்து வினைப்பயனை அனுபவிக்கிறது நம்மளை பொறுத்தவரை அது இம்மை. அதே நேரத்தில் ஞானிகளுக்கு இம்மை அப்படிங்கிறது அந்த ஜீவன் முக்தி நிலையே சொல்கிறாங்க. சரிங்களா? ஜீ ஜீவன் உள்ள போதே இந்த முக்தி நிலையை அவங்க அடைஞ்சிருக்கிறது, அந்த நிலையை தான் அது இம்மைன்னு சொல்கிறாங்க. ஜீவன் முக்தி நிலையும் பரமுக்தி நிலையும் ஒன்றேயாம், அது ரெண்டும் ஒன்று தான். சரிங்களா? அதாவது ஜீவன் முக்தர்களுக்கு இந்த உடம்பு உள்ள போதே இந்த முக்தி நிலையை அவங்க அடைஞ்சி இந்த சிவ பேரின்பத்தில் அணுந்தி இருக்கிறாங்க. சில ஞானிகள் வந்து இறந்த உடலை விட்ட பிறகு இறந்த பிறகு உடலை விட்ட பிறகு அவங்க இந்த பரமுக்தி நிலையை அடைவாங்க, அதை பரமுக்தின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ரெண்டும் ஒன்று தான். ஜீவன் முக்தி நிலையினாலும் பரமுக்தினாலும் மீனிங் ஒன்று தான். இது இவங்க வந்து உடம்பு உள்ள போதே அனுபவிக்காங்க, மற்றவங்க உடம்பு விட்ட பிறகு அனுபவிப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசமே ஒழிய வேறு வித்தியாசம் கிடையாது. அப்போ அப்போ இந்த இடத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா இம்மை அப்படிங்கிறது அவங்க அடைந்த அந்த ஜீவன் முக்தி நிலையை வந்து குறிக்குது. அதே மாதிரி அம்மை அப்படிங்கிறது என்ன சொன்னாங்க, இந்த இதுபடி அம்மை அப்படிங்கிறது படி இந்த ஞானிகளை பொறுத்தவரை அம்மை என்பது அவங்க வந்து பரமுக்தி நிலையை வந்து குறிப்பதாக சொல்கிறாங்க. சரிங்களா? அம்மை அப்படிங்கிறது பரமுக்தி நிலை. ஏன்னா அவங்க வந்து இப்போ இறந்த பிறகு இந்த உடலை விட்ட பிறகு அவங்க சொர்க்க நரகம் போக மாட்டாங்க, அவங்களுக்கு பரமுக்தி நிலை. நமக்கு தான் சொர்க்கம் நரகம். ஏன்னா நம்ம நன்மை தீமை செய்கிறோம், விருப்பு வெறுப்பு இருக்குது, நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொர்க்க நரகத்தில் போய் அனுபவிக்க வேண்டி வரும். ஜீவன் முக்தர்களுக்கு வினையே இல்லை இல்லையா? அப்போ அவங்களுக்கு அந்த சொர்க்கம் நரகங்கிற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. அவங்க டைரெக்டாக அவங்க வந்து பரமுக்தி நிலையை அடைஞ்சு இந்த சிவ இன்பத்தில் ஆழ்ந்து போயிடுவாங்க. அதனால் அவங்கள பொறுத்தவரை இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா அம்மை என்பது வேறு உலகங்களில் செல்லக்கூடிய நிலையை குறிக்காமல் பரமுக்தி நிலையை குறிக்கிற வகையில் இங்கே ஆளப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இம்மை அப்படின்னாலும் இந்த ஜீவன் முக்தி நிலையை பற்றி அவங்க சொல்கிறாங்க, அதை தான் குறிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜீவன் முக்தி நிலையினாலும் பரமுக்தி நிலையினாலும் எல்லாம் ஒன்று தான். இது உடம்பு உள்ள போதே அடைவது ஜீவன் முக்தி நிலை, உடம்பை விட்ட பிறகு அவங்க அடையிறது வந்து வந்து பரமுக்தி நிலை. உடம்பு உள்ள போதே அனுபவிக்கிறது ஜீவன் முக்தி நிலை. ஓகேங்களா? அப்போ அந்த பரமுக்தி அப்படிங்கிறது என்பது இந்த உடம்பை விட்டு இறைவனோடு கலந்து முக்தி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருக்கும் நிலை. அப்போ பரமுக்தி நிலைன்னு என்னது? உடம்பை விட்ட பிறகு இறைவனோடு கலந்து முக்தி இன்பத்தை நுகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை. ஜீவன் முக்தி என்பது உடம்பு உள்ள போதே இந்த முக்தி இன்பத்தை நுகரக்கூடிய நிலையாகும். அப்போ பரமுக்தியில் உடம்பு இல்லை, ஜீவன் முக்தியில் உடம்பு உண்டு, அவ்வளவுதான் வேறுபாடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த பேரின்ப நுகர்ச்சியினுடைய தன்மையில் அந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கும் வேறுபாடு அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது.
ரெண்டுலேயுமே அந்த பேரின்ப நுகர்ச்சியை தான் அவங்க அனுபவிக்காங்க. இதனால் பரமுக்தியை அடைந்தோர் உடம்பு நீங்கி பெறும் இன்பத்தை ஜீவன் முக்தர்கள் உடம்போடு நின்றே அவங்க வந்து பெறுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. இந்த ஜீவன் முக்தர்களுக்கும் இந்த பரமுக்தி நிலை அடைஞ்சவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் இடையே எந்த வித்தியாசமும் இல்லை. இவங்க உடம்பு உள்ள போது அனுபவிக்காங்க, மற்றவங்க அவங்க வந்து உடம்பு நீ விட்ட பிறகு அவங்க வந்து அந்த பரமுக்தி நிலையை வந்து அடைவாங்க. சரிங்களா? ரெண்டு பேரும் வந்து அனுபவிக்கிற அந்த இன்பத்தில் எந்த வேறுபாடும் கிடையாது அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ ஜீவன் முக்தருக்கு பிராரப்த வினை உள்ள வரையில் இந்த உடம்பு இருக்கும். ஏன்னா அந்த உடம்பு உடம்பு உள்ள போதே அவங்க அந்த முக்தி நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் இந்த உடம்பு எதுவரை இருக்கும் அவங்களுக்கும் இந்த பிராரப்த வினையை வந்து அவங்க இருக்கிற வரை அவங்களுக்கு இந்த உடம்பு இருக்கும். ஆனால் அவங்களுக்கு எந்த விதமான வினைகள் வந்து அவங்கள வந்து மூளாது. ஏன்னா அவங்களுக்கு உடல் பற்றி இல்லாதனால அவங்கள அது தாக்காது, அந்த வினை பிராரப்த வினை தாக்காது. ஸோ ஜீவன் முக்தருக்கு பிராரப்த வினை உள்ள வரையில் உடம்பு இருக்கும். பிராரப்த வினை முடிந்தால் உடம்பு விழு வீழ்ந்துவிடும். உடம்பினுடைய வீழ்ச்சி அப்படிங்கிறது மேலும் வினையுடைய நம் உலகருக்கு இறப்பு. இப்போ நம்மளை போலவங்களுக்கு நம்ம உடம்பு விழுந்துட்டு அப்படின்னா அதை இறப்பு அப்படின்னு வந்து சொல்கிறோம். அதே வினை இல்லாத ஜீவன் முக்தருக்கு அதை என்ன சொல்கிறாங்கன்னா வீடு பேறு அல்லது பரமுக்தி அப்படின்னு சொல்லி நம்ம அதை சொல்கிறோம். சரிங்களா? உடம்பு விட்டாச்சுன்னா அவங்களுக்கு பேர் வீடு பேர் அடைஞ்சிட்டாங்க அல்லது பரமுக்தி அடைஞ்சிட்டாங்கன்னு சொல்லுவோம். ஆனால் நம்மளை போல் சாதாரண மாந்தர்கள் வீடு அவங்களுக்கு வந்து உடம்பு கீழே விழுந்துட்டு அப்படின்னா அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அந்த மாதிரி நம்ம சொல்கிறோம் அப்படின்னு வந்து இதில் சொல்கிறாங்க. ஓகே, அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த வினையினுடைய பயனை மும்மையிலும் நாம் அனுபவிக்கிறது தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இம்மையிலும் அம்மையிலும் மறுமையிலும் இந்த வினையை நாம் வந்து அனுபவிக்கும். வினையினுடைய பயன் வந்து நம்மளை வந்து அணுகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இம்மை அப்படின்னா இந்த உலகத்தில் நாம் உடம்போடு வாழக்கூடிய இடத்துல நம்ம அனுபவிக்கிறது, அந்த வினையினுடைய பயனை வந்து அனுபவிக்கிறது. நன்மை தீமையாகவோ இன்ப துன்பமாகவோ எப்படியோ நம்ம அனுபவிக்கிறோம். அந்த அம்மை அப்படின்னு சொல்லும்போது நம்ம இறந்த பிறகு சொர்க்கம் நரகத்தில் போய் அங்கேயும் போய் அனுபவிக்கணும். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வினையை நாம் திரும்பவும் இந்த உலகத்தில் மீள வந்து பிறந்து மீண்டும் அனுபவிக்கணும். இது சாதா மாந்தர்களுடைய நிலை. ஆனால் ஞானியர்களுக்கு வந்து இம்மை அப்படின்னா அவங்க அடைஞ்சிருக்கிற இந்த ஜீவன் முக்தி நிலையை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அவங்கள பொறுத்தவரை அம்மா இம்மை அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜீவன் முக்தி நிலையை குறிக்குது. அம்மை அப்படின்னு வந்து சொல்லும்போது அந்த பரமுக்தி நிலையை குறிக்குது. ஏன்னா அவங்க உடலை விட்ட பிறகு அவங்க அடையக்கூடிய நிலை பரமுக்தி நிலை. சரிங்களா? உடம்பு உள்ள போது அவங்க அதுக்கு பேர் ஜீவன் முக்தி நிலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இம்மை அம்மை மறுமை அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடையாது, மறுபிறவி கிடையாது. ஏன்னா வினைகளும் கிடையாது, மறுபிறவியும் அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத இங்கே நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், அப்போ என்னது அந்நிலையை இந்நிலையில் அடைதல் அப்படிங்கிற தலைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. வினைகள் அப்படிங்கிறது இம்மை அம்மை மறுமை என்னும் மூவகை பயனையும் அது கண்டிப்பாக நமக்கு தரும். ஸோ அப்போ நம்ம தான் கொஞ்சம் இதில் ஒரு விழிப்புணர்வோடு நம்ம இருக்கணும். ஏன்னா வினையினுடைய பயன் வந்து இம்மையிலும் அனுபவிக்கணும், அம்மையிலும் அனுபவிக்கணும், மறுமையிலையும் நம்ம அனுபவிக்க வேண்டி வருது அப்படிங்கிற ஒரு புரிதலை நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. Okay masters, thank you masters.